ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. போலீஸ் தமிழ், கார்த்திக் மூணு பேருமே அர்ஜுன் வீட்டுக்கு வராங்க. போலீஸ் வந்து நாங்கள் பரமுவை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாங்க. அர்ஜுன் லாயரை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. பரமு வந்து இந்த கிளாஸ் பீஸை வச்சு விசாரிக்கிறாங்க. பரமு வந்து இல்ல சார், இதை ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே உடஞ்சிடுச்சு, சம்பவம் நடக்கிற அஞ்சு நாளுக்கு முன்னாடியே நான் புது கிளாஸ் வாங்கிட்டேன், அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து போலீஸ்க்கு ஐடியா கொடுக்குறாரு. இந்த மாதிரி சம்பவம் நடந்த அன்னைக்கு டவர் அங்க இருந்ததுன்னா அப்ப இவங்க கொலை பண்ணிருக்காங்க, சான்ஸ் இருக்கு தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டவரை பத்தி விசாரிக்கிறாங்க. வேளச்சேரி, அதாவது சம்பவம் நடக்கிறதுக்கு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி இவரோட போன் சுவிச் ஆஃப் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் மிட் நைட்ல தான் இவரோட போன் சுவிச் ஆன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுனோட லாயர் வந்து பரமுவை கூப்பிட்டு போயிடுறாரு. போலீஸ் வந்து தமிழ் கிட்ட சொல்றாங்க, சரஸ்வதி வந்து அங்க காப்பாத்த தான் போனாங்க அப்படின்ட்டு யாராவது நேர்ல பார்த்த ஆதாரமாவது வேணும், அப்படி இருந்தா தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து சொல்றாரு, சரஸ்வதி வந்து போன்ல பேசிட்டே போனா அந்த ஆட்டோக்காரர் பயந்து தான் சரஸ்வதி வந்து கீழே இறக்கி விட்டாங்க, ஸோ நம்ம அந்த ஆட்டோக்காரரை பிடிச்சா நம்மளுக்கு ப்ரூஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.